இதுல டீசென்டான வார்த்தையை வேற இப்ப யூஸ் பண்றாங்க. மதுப்பிரியர்கள், அட பாவிகளா, குடிகார நாய குடிகார நாயின்னு தான் சொல்லணும். இரண்டாயிரத்தி இருபத்தாறு வெற்றியாக புது வாழ்க்கையாக உங்களுக்கு மலரும் நான் உறுதியளிக்கின்றேன். இந்த ஒரு மாதம், டிசம்பர் ஒரு மாதம் இந்த சத்தியங்களை எல்லாம் வாழுங்கள். என் வீட்டுல இந்த மாதிரி வாழற சூழ்நிலை சாமி, இதையெல்லாம் வாழ்ந்தா என் வீட்டுல எனக்கு என் வாழ்க்கையை நடத்த முடியாது, வாழ்க்கையில இன்னும் குழப்பமா வரும், சங்கடமா வரும். இப்போ ஒரு மாசம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு கைலாச திருவண்ணாமலைக்கு வந்துருங்க. இது எல்லாத்தையும் உங்களுக்கு ட்ரெயின் பண்ணி ரீசெட் பட்டனை பிரஸ் பண்ணி உங்க லைஃபை, மனம், உடல், உயிர், உணர்வு அனைத்தையும் ரீசெட் பண்ணி உங்களை அலைவாக்கி உங்க உயிரை உயிர்ப்பிக்க வைத்து ஒரு மாதம் பயிற்சி கொடுத்து அனுப்புறேன். போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வாழ்க்கையாக வாழுங்கள். உணவு, தங்குற இடம், இந்த நிகழ்ச்சி அனைத்தும் இலவசமா கொடுத்து இந்த ஈகோ சிஸ்டம், இதுக்கான அந்த ஈகோ சிஸ்டம் ரொம்ப முக்கியங்கய்யா. பத்து டாக்டரோட சேர்ந்தீங்கன்னா நீங்க பதினொன்னாவது டாக்டரா மாறிடுவீங்க. பத்து யோகா பண்றவங்களோட சேர்ந்தீங்கன்னா நீங்க பதினொன்னாவது யோகியா மாறிடுவீங்க. பத்து குடிகார நாய்களோட சேர்ந்தீங்கன்னா நீங்க பதினொன்னாவது குடிகார நாயா மாறிடுவீங்க. இதுல டீசென்டான வார்த்தையை வேற இப்ப யூஸ் பண்றாங்க. மதுப்பிரியர்கள், அட பாவிகளா, குடிகார நாயை குடிகார நாயின்னு தான் சொல்லணும். சரி, நாயை தாழ்த்த வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா குடிகார பொறுக்கின்னு சொல்லுங்க, அவ்வளவுதான். அவனுக்கு அந்த வார்த்தை தான். இந்த டீசென்டான வார்த்தைகள், மென்மையான வார்த்தைகளை உபயோகிக்கிறது மூலமா அதை நார்மலைஸ் பண்ண பார்க்கிறது. ஒரு மாதம் இந்த ஞான வாழ்க்கையை வாழுகின்ற, அதற்காக ஸ்ரத்தையோடு முயற்சி செய்கின்ற, பயிற்சி செய்கின்ற அந்த அன்பர்களோடு வாழ்ந்தீர்களானால் நீங்களும் யோகியாக, ஞானியாக மாறிவிடுவீர்கள். அதுக்கான வாய்ப்பு தான் உங்களுக்கு இலவசமா கொடுக்குறேங்க.